இது என்ன வண்டினா வீகோ ஒன் டன்னு டிவிஎஸ் வீகோ. ஆமாம், இதில் என்ன கம்ப்ளைண்ட்டுனாக்க கிக்கர் வேலை செய்யலை. கிக்கர் வேலை செய்யலைன்னா கிக்கர் வேலை செய்யலை கிக்கர் இது நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, இது நல்லா கீழே வர இறங்குது. ஆனால் இன்ஜினில் போய் இந்த பல்லில் போய் பிடிக்கல. ஆமாம், என்ன கம்ப்ளைண்ட்டு பிரித்து பார்த்தேன். எப்போவுமே கிக்கர் வேலை செய்யலைன்னா தைரியமாக பிரிங்க, பெரிய லெவல்லாம் ஒன்றும் செலவு இழுக்காது. இதில் என்ன ஆச்சுனாக்க இந்த பார்த்தீங்களா, அந்த பல்லு இந்த உடஞ்சிருக்கு. கிக்கர் வேலை செய்யலைன்னா பெரிய லெவலில் உங்கள் செலவு இழுக்காது, நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த பல்லு பெரும்பாலும் இந்த கிக்கர் பல்லு இந்த பல்லு இருக்குது பார்த்தீங்களா, இது பெரும்பாலும் போகவே போகாது. இதுவும் சரி இதுவும் சரி போகவே போகாது, நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ரொம்ப அடியாயிடுச்சுன்னா மட்டும் மாற்றுங்க. ஏன்னா அது சாமான் இது வரைக்கும் நான் மாற்றினது இல்லை. காரணம் என்னென்னா இதுனா போனதே கிடையாது. ஆமாம், இது அமைப்பு அந்த மாதிரி. இது கிக்கர் வேலை செய்யல பிரித்து பார்த்தேன், இந்த இந்த பல்லு தான் போயிடுச்சு. இந்த பல்லு உடஞ்சிருக்கா, இது உடஞ்சனால இந்த கிக்கர் வேலை செய்யலை பிடிக்கல. இந்த பல்லு புதுசு மாற்றிருக்கேன் பாருங்கள். ம் இது மாற்ற பெரிய விஷயம் கிடையாது. இது மாற்றுறதுக்கு இந்த இதை இப்படி உருவி எடுத்துகிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, சும்மா கையில் உருவிங்கன்னா வந்துடும். எடுத்துகிட்டு இதை அப்படியே உருவ வேண்டியதான். இந்த பல்ல இந்த மேலே லாக்கு இருக்குது, இந்த லாக்கை மட்டும் கழட்டிங்கன்னா மேலே ஒரு வாசர் கீழே ஒரு வாசர் இருக்குது. இந்த வாசர் மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. அதுமாதிரி இந்த பல்லுக்கு கீழே வாசர் இருக்குது. நீங்கள் கழட்டையில் கொள்ளையில் வாசர் அந்த பல்லோடு ஒட்டி வந்து கீழே கூட விழுங்க. அதனால் இங்கே உருவும் போது இந்த வாசரில் ஒட்டி இருக்கா என்னன்னு தெளிவாக பார்த்துக்கிடுங்க. அதான் வாசர் தான் முக்கியம். இதுலேயும் வரும், இதுலேயும் இந்த சூப்பர் எக்ஸலுக்கு வரும் தெரியுமா கிக்கர் கவரில் கீழே ஒரு வாசர் மேலே ஒரு வாசர், அந்த மாதிரி இதுலேயும் வரும். நீங்கள் கழட்டும் போது இந்த இதில் ஒட்டி வரும். இல்லைன்னா இப்போ பழைய பல்ல பின்னாடி ஒட்டி இருந்துச்சு, நான் தான் எடுத்து திருப்பியில் வச்சு. ஏன்னா ஒட்டி இருக்கும்போது நம்ம தனியாக கீழே எடுக்கல விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியாது, அதனால சொல்கிறேன். அதனால சரி கழட்டும் போது மட்டும் கவனிச்சிக்கணுங்க. மேலே ஒரு வாசல் கீழே ஒரு வாசல் வரும். மேலே சர்க்கிளிப்பு போட்டுக்கோங்க. இந்த கிளிப்பை வந்து லாக் பிளேயர் வச்சு இந்த இந்த மாதிரி லாக் பிளேயர் வச்சு ஈஸியாக கழட்டிடலாம். இந்த லாக் பிளேயர் வச்சு கழட்டிட்டு லாக் பிளேயர் எடுத்துகிட்டு பல்ல உருவிங்கன்னா அப்படியே வந்துடும் பல்லு. இதில் பெரிய விஷயம்னா ஒன்றும் இல்லை. அப்படியே உருவிட்டு திருப்பி புது பல்ல எடுத்து அப்படியே சொருவி அந்த ரெண்டு வாசல் கீழே ஒரு வாசல் மேலே வாசல் போட்டு லாக்கை போட்டுரு. இந்த பல்லை அப்படியே சொருவி விட்டுரு வேண்டிய அவ்வளோதான். இப்போ கிக்கர் வேலை செய்யுது. கிக்கர் வேலை செய்யலைன்னா பெரிய அளவில் வேலை இருக்கும், பயந்துடாங்க. இந்த மாதிரி பல்லு தான் போகும். பெரிய அளவு இந்த பல்லு எவ்வளோன்னா ஒரிஜினல் தான் பல்லு. எங்கே இந்த இருக்குது முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஒரிஜினல். ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் தான் அதில் கிடைக்கும். ஒரிஜினலே வாங்கி மாட்டுங்க, மாற்றிட்டு மாட்டிடாங்க. ஆமாம், கிக்கர் வேலை செய்யலைன்னா இவ்வளோ தான் செலவு, நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. அப்போ மெக்கானிக் கூலி மெக்கானிக் கூலி இரநூத்தம்பது ரூபா வரும், அவ்வளோதான்.